தமிழ் மக்களுடைய வாழ்வு, அவர்களுடைய இருப்பு, எதிர்காலம் இவற்றையெல்லாம் பதிவு செய்ய வேண்டியது ஒரு படைப்பாளியின் கடமையாக இருக்கிறது. வரலாறுகள் இலக்கியம் வழியாகவே கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அப்படியாக சரியாக வரலாற்றை நாங்கள் பதிவு செய்யாததால் இன்று வரை பல்வேறு நெருக்கடிகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழர்களின் தொன்மைகள் தொலைந்து போவதற்கு அவை சரியாக ஆவணப்படுத்தப்படாமல், சரியாக பதிவு செய்யப்படாமல் போவதும் ஒரு காரணமாக இருக்கலாம். வடக்கு கிழக்கில் இன்று நடைபெறுகின்ற ஆக்கிரமிப்புகளின் பின்னால் இருக்கக்கூடிய அந்த அரசியல் என்பது தமிழர்கள் கைவிட்ட வரலாற்றை பதிவு செய்யும் முயற்சியின் தோல்வியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்படி இல்லாமல் எதிர்காலத்தில் தமிழர்களுக்கான கதைகள் இலக்கியங்களாக, வரலாறுகளாக பதிவு செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு மிக முக்கியமான நோக்கில் பல எழுத்தாளர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்து மிக முக்கியமான கதை சொல்லிகள் உருவாகியிருக்கிறார்கள். தமிழ் சூழலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கதைகளை பதிவு செய்வது அவர்களுடைய மிக பெரும் கடமையாக அவர்கள் பார்க்கிறார்கள். எங்கள் நீதிக்குரல்கள் உலகின் காதுகளுக்குள் கேட்கவில்லை, அது அதர்மம் என்று தெரியாதவாறு கண்களை பொத்திக் கொண்டு உலகம் இருக்கிறது. அதை அந்த அறத்தை பேச மறுத்து வாயை கட்டிக்கொண்டது என்று சொல்லி எங்கள் அறத்தை உலகத்தின் காதுக்குள் உரத்து கூறுவதற்காக, எங்கள் கதைகளை எங்கள் சமூகத்திற்குள் எடுத்துச் செல்வதற்காக தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஈழத்தின் எழுத்தாளர் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்து 6 நாவல்களை, அந்த 6ம் தமிழர்களுடைய வாழ்வியலை பேசுகின்ற போரிலக்கியங்களாக, தமிழர்களுடைய வாழ்விலக்கியங்களாக, நடைமுறை வாழ்க்கையை, கடந்த காலத்தை பேசுகின்ற இலக்கிய படைப்புகளாக தந்திருக்கக்கூடிய குணா கவியழகன் அவர்களை நேரடியாக காற்றலைகளில் சந்திக்கிறோம். வணக்கம் குணா,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கேன். நீங்க?
இப்போது கனடாவில் இருக்கிறார் குணா. அவருடைய நிகழ்வுகள் சில கனடாவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அதை பற்றி நிறைய பேசப் போகிறோம். அதற்கு முதலில் இந்த நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, குணா கவியழகன் என்கின்ற ஒரு எழுத்தாளரின் தோற்றம் எப்படி, எப்போது நிகழ்கிறது, இந்த எழுத்துலக பிரவேசம் எப்படியாக சாத்தியமானது, அதிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
நான் ஆரம்ப காலத்துல மக்களுடைய தேவை கருதி பொது வாழ்வில் இருந்ததுனால அரசியல் தான் அதிகமாக ஈடுபட்டேன். ஸோ இலங்கை அரசியல், சர்வதேச அரசியல், சர்வதேச அரசியல் உறவுகள், வரலாறு, தத்துவம், இந்த மாதிரி அரசியலோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் தான் நான் அதிகமாக கற்றுக்கொண்டதும் செயல்பட்டதும் அதில் தான். ஒரு புத்தக வெளியீட்டுல இயக்குனர் ராம் அவர்கள் என்னுடைய விடமறிய கனவு நாவல் வெளியீட்டின் போது இயக்குனர் ராம் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னார். எப்பொழுது ஒரு அரசியல் ஆய்வாளன் தன்னுடைய கருத்தை முன்வைக்க முடியாத ஆபத்துக்குள்ளாகிறானோ அப்போது அவன் புனைவை தேர்ந்தெடுக்கிறான் தன் கருத்துக்களுக்காக என்று தான் நினைக்கிறேன் என்று சொன்னார்.
அதைத்தான் இங்க என்னால் பதிலாக சொல்ல முடியும். அது சரியான புரிதல் என்று தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக. ஏன் இந்த கருத்துக்களை சொல்ல முடியாத ஒரு சூழல் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கும் ஏற்படுகிறது? அல்லது அந்த உண்மையை சொல்லப்படுகின்ற போது அதன் கூர்மை கருதி அது சரியான வாசகர்களை சென்றடையாமல் விட்டுவிடும் என்கின்ற அச்சம் இருக்கிறதா புனைவு நோக்கி நீங்கள் நகர்வதற்கு?
இல்லை, ஒரு யுத்தத்துக்கு பிறகு ஒரு பொது வாழ்க்கையில ஈடுபட்டவர்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு. இந்த ஊடகவியலாளராக இருக்கட்டும், கருத்துருவாக்கியவர்களாக இருக்கட்டும், கலை சார்ந்து இயங்கியவர்களாக இருக்கட்டும், அரசியல் சார்ந்து இயங்கியவர்கள், போராட்டம் சார்ந்து இயங்கியவர்கள். அப்போ ஒரு நெருக்கடி இருக்கு, ஒரு ஆபத்து இருக்கு. அப்ப அவர்கள் புலம்பெயர வேண்டி வருது. அது பலர் வந்து புலம்பெயர்றார். புலம்பெயர்ந்த இடத்துல அது வந்து அவர்கள் ஒரு தங்களை நிலப்படுத்தி கொள்றதுக்கு, தங்களை செக்யூர் பண்ணி கொள்றதுக்கு ஒரு நீண்ட காலம் பிடிக்கும். இந்த ரெண்டுக்கும் விடப்பட்ட காலம், அதாவது அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட காலத்துக்கும் தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு காலத்துக்கும், உதாரணம் சொன்னா ஒரு விசாவை எடுத்து அதை தன்னை லீகலாக சட்ட ரீதியாக தன்னை பாதுகாத்துக் கொள்றதுக்குமான காலம் வந்து ஒரு பெரிய காலம். அந்த காலத்துல அவன் என்ன செய்யறன்றதுதான் கேள்வி. அதனால பலர் மௌனமாகி விடுறார். அநேகமாக எல்லாருமே அந்த காலத்துல மௌனமாக இருந்து விடுறதுதான் வழமை. நான் புனவை தெரிஞ்செடுத்தேன்.
உங்களுடைய எழுத்துக்களின் அடிப்படை அந்த பர்பஸ் என்னவாக இருக்கிறது? புனைவென்றாலும் கூட அதன் ஊடாக ஏதோ ஒரு விடயத்தை குணா கவியழகன் சொல்ல முற்படுகிறார், அல்லது அவருடைய எழுத்து என்பது எதையொன்றையே நோக்கியதாகவே இருக்கிறது எப்போதும் என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எழுத்துக்களை தொடர்ந்து வாசிக்கின்ற போது, அந்த கதைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய தொடர்புகளை வைத்து பார்க்கின்ற போது, அந்த கதை சூழலை வைத்து பார்க்கின்ற போது ஏதோ ஒரு அடிப்படை நோக்கம், பர்பஸ் இருப்பதாக பார்க்கிறோம். எது?
என்னுடைய நோக்கம் அனுபவத்தை அறிவாக்கம் செய்கிறது தான் என்னுடைய நோக்கம். அனுபவத்தை அறிவாக்கம் செய்கிறதுக்காக நான் கலையை கையாண்டு கொண்டேன். அப்ப அந்த அனுபவம் எங்களுக்கு வாய்த்த இந்த அனுபவம் வந்து தமிழ் உலகத்துல மற்றவர்களுக்கு வாய்க்காத ஒரு அனுபவம் எங்களுக்கு வாய்ச்சிருக்கு. அப்ப இது அறிவாக்கம் செய்யாட்டிக்கு இது வெறும் அனுபவமாகவே போயிடும். அந்த அனுபவம் மீண்டும் மீண்டும் திருப்பி திருப்பி மற்றவர்கள் படுகின்ற அனுபவமாக மாறிவிடும். அதனால எந்த பிரயோசனம் இல்லை. அந்த அனுபவத்தை எப்படி அறிவாக்கம் செய்கிறதுன்றது தான் எங்களுடைய கேள்வி. என்னுடைய எல்லா முயற்சிகளும் அனுபவத்தை எப்படி அறிவாக்கம் செய்கிறன்றது தான். அந்த அறிவாக்கம் அறிவுத்துறையில ஈடுபடுற ஆட்களுக்கு மட்டுமாக இருக்கக்கூடாது. அதை ஜனரஞ்சகப்படுத்தி மக்களுடைய பொது அறிவாக அதை மாற்ற வேணும். மக்களுடைய பொது அறிவாக மாற்றுறதுண்டா என்னுடைய புரிதல்ல நான் கண்டுபிடிச்சது இலக்கிய கல வடிவம் தான். எந்த அறிவு பொதுமக்கள் மயப்பட வேணுமோ, பொதுசன பயப்பட வேணுமோ, அந்த அறிவை கலையாகத்தான் இந்த உலகத்தினுடைய எந்த மொழியும் முன் வச்சிருக்கு. அவ கலையாக முன்வைக்கப்படாத எந்த ஒரு அறிவும் பொதுமக்கள் மயப்படாது.
அது தர்க்க ரீதியாக மட்டுமே முன்வைக்கப்படுகின்ற ஆய்வு நூல்களாகவோ அல்லது அந்த வடிவங்கள் சார்ந்ததாகவோ இருந்தா அந்த துறை சார்ந்து ஈடுபடுகின்ற அறிவியலாளர்கள், கல்வியாளர்கள் மட்டுமே கற்றுக்கொள்ற ஒரு விடயமாக மாறிடும். ஆனா அந்த அறிவை எப்படி ஜனரஞ்சகப்படுத்தி பொது அறிவாக மாத்துறது? இந்த பொது அறிவாக மாற்றினால் அதுதான் எங்களுடைய பலம் என்று நினைச்சேன். அதனாலதான் இந்த அனுபவத்தை, பட்டுக்கொண்ட அனுபவத்தையும் கற்றுக்கொண்ட அறிவையும் இணைச்சு ஒரு புதிய அறிவாக்கமாக முன்வைக்க வேணும் என்றதுதான் என்னுடைய முயற்சியாக இருந்தது.
நீங்கள் அறிவாக்கம் செய்யக்கூடிய இந்த முயற்சியை குறிப்பாக தென்னிந்தியாவில் இருந்து எழுதக்கூடிய ஜெயமோகன் போன்றவர்கள் அல்லது அவர் சார்ந்திருக்கக்கூடிய வாசகர்கள் வேறு விதமாக நோக்குகிறார்கள் அல்லது வேறு விதமான விமர்சனங்களை நோக்குகிறார்கள். ஒரு தட்டையான எழுத்தாக அதை பார்க்கிறார்கள் அல்லது அது ஒரு போர்க்கால இலக்கியம், அது இப்போது தேவையா என்ற கேள்வி எழுப்புகிறார்கள். இப்படியாக வரக்கூடிய எதிர் விமர்சனங்களை குறிப்பாக ஈழத்தமிழ் இலக்கிய சூழலில் இருந்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய, அது புலம்பெயர் எழுத்தாளர்களாக இருக்கலாம் அல்லது ஈழத்திலே இருந்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் மீது வைக்கப்படக்கூடிய இது போன்ற விமர்சனங்களை எப்படியாக நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள்? இதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. சில வேளைகளில் எங்களுடைய எழுத்தாளர்களும் இந்திய தரப்பை நாடி அங்கிருந்து வெளியீடுகளை மேற்கொள்வதன் மூலம் அதிகளவு வாசக பரப்பை சென்றடையலாம் என்கின்ற நோக்கிலே சில வேளைகளில் ஒரு வளைந்து கொடுக்கின்ற அல்லது நெகிழ்வு போக்கில் இருக்கக்கூடியதான ஒரு சூழல் இருக்கிறது. அல்லது அவர்களை மையம் கொண்டு அவர்களை போற்றி பாடி அவர்களின் பின்னால் போகின்ற ஒரு சூழலும் கூட எங்களுடைய சமூகத்தில் அல்லது எங்களுடைய எழுத்துச் சூழலில் தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. இதை தாண்டி நீங்கள் சொன்ன அறிவுமயமாக்கல் அல்லது போர்க்கால இலக்கியங்கள் முக்கியமாக எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் ஏனைய சமூகங்களுக்கும் சொல்ல வேண்டிய கதைகளை சொல்லுகின்ற போது எழக்கூடிய இந்த விமர்சனங்களை எப்படியாக எதிர்கொள்கிறீர்கள்?
இது ஜெயமோகன் போன்றவர்களுக்கும் இடையில வித்தியாசம் உலகம் முழுக்களுமே இருந்து வருகின்ற ஒரு வேறுபாடு தான். இப்படியான படைப்பாளர்களுக்குள்ள ரெண்டு வகை மாதிரி இருக்கு. ஒன்று, அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டு எழுதுறவர்கள். அவர்கள் வந்து ரசன வரிசையை முன்வைப்பினார். அடிப்படை வந்து கலை என்றது பொழுதுபோக்குத்தான், மகிழ்வூட்டல் தான் என்று வாதிக்கிற ஒரு தரப்பு. அப்ப அவர்களை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பார்வை வந்து ரசனை தான். அவர் வெளிப்படையாகவே சொல்கிறார், ரசன வரிசைப்படுத்த வேணும் இலக்கியத்தை, தமிழ் இலக்கியத்தை ரசன வரிசையில அமைக்க வேணும் என்று. அவர் ரசன வரிசைப்படுத்துறதுன்றதே பொழுதுபோக்கு அம்சத்தை அடிப்படையாக வச்சு எழுதுற ஒருவர் தான். இவ்வாறான எழுத்தாளர்கள் அடிப்படையில அதிகாரத்தின் பக்கம் நின்று அந்த சிஸ்டத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக அல்லது அந்த சிஸ்டத்தை நோகாமல் எழுதுறவர்கள். இதனால அதிக புகழையும் அதிக பணத்தையும் அல்லது அதிக பிரபலத்தையும் சம்பாதிக்கக்கூடியவர், வாழுங்காலத்துல சம்பாதிக்கக்கூடியவர்.
இரண்டாவது தரப்பு இருக்குது, அது அதிகாரத்துக்கு எதிராக எழுதுறவர்கள், அது மக்களுக்காக எழுதுறவர்கள், அது பொழுதுபோக்காக எழுதுறது இல்லை. அவர்கள் ரசன வரிசையை முன்வைக்கிறது இல்லை, மாறாக அவர்கள் அறிவாக்கம் செய்கிறதிலேயே மிக கவனமாக இருப்பார்கள். மக்களுக்கு அறிவூட்டல் தான் அல்லது மக்களுக்கான விழிப்பூட்டல் அல்ல மக்களை அதிகாரத்துக்கு எதிராக திருப்புதல் என்றதுதான் அவர்களுடைய அடிப்படையான எழுத்து முறைமையாக இருக்கு. இது உலகம் முழுக்கலும் உலக எல்லா மொழிகளிலையும் இந்த இருதரப்புக்கான மோதல் வந்து இருந்து கொண்டே இருக்கு. அதுல அவர் ரசன வரிசை தரப்பு, நான் அனுபவத்தை அறிவாக்கும் தரப்பு.
அதை புரிந்து கொண்டால் இதை தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உண்மையில் நீங்கள் சொன்னது போல், ஆமாம் சொல்லுங்கள்.
அதை புரிந்து கொண்டால் இப்ப உங்களுக்கு தெரியும் ஏன் அவரை நோக்கி ஆக்கள் போகினோம் என்று. ஈழத்தமிழர் எழுத்தாளர்களையோ அல்லது இந்திய எழுத்தாளர்களையோ புதிய எழுத்தாளர்களையே அவரை நோக்கி போகினோம் என்றது தெரியும். அந்த புகழ் வெளிச்சம் உடனடிக்கு தேவைன்னு சொன்னால் அது அதிகாரத்தை பின்தொடர்ற ஒரு தரப்புக்கு பின்னால போனா தான் அந்த புகழ் வெளிச்சம் உடனடியாக கிடைக்கும். ஆனால் நீங்க ஆத்மார்த்தமாக உங்களுக்காக நீங்கள் எழுத வேணும் என்று வரும்போது, எழுத வேணும் என்ற ஒரு உந்துதல் இருந்தா நீங்கள் மறுபக்கத்துல நிற்பீங்க. அதுதான் மக்களுக்காக எழுதுறதுன்றது.
மிக முக்கியமாக நீங்கள் எழுத்தோடு நின்று விடுகிறீர்கள். ஆனால் உங்களின் நாவல்கள் உண்மையிலேயே அடுத்தடுத்த வடிவங்களை பெறுகின்ற போது இன்னமும் கூடுதல் கவனிப்பை அல்லது கூடுதல் கனதியை பெறும் என்கின்ற ஒரு நம்பிக்கை என்னை போன்ற சிலருக்கு இருக்கிறது. குறிப்பாக உங்களுடைய நாவல்கள் திரையாக்கம் செய்யப்படுமாக இருந்தால் அதிலும் அப்பால் ஒரு நிலம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நாவலாக இருக்கிறது. ஒரு உளவு பிரிவின் செயல்பாடுகள் எப்படியாக முன்னெடுக்கப்படுகின்றன என்கின்ற ஒரு விடயத்தை, ஒரு யுத்த சூழல் எப்படியாக இருக்கிறது, அங்கு வாழக்கூடிய போராளிகளின் உளவியல் மனநிலை, அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய வாழ்வு, இவை பற்றி அவர்களுடைய பாடுகள் என்று பலவற்றை பேசக்கூடிய ஒரு நாவல். அது திரை வடிவம் பெறுகின்ற போது இன்னமும் அதற்கான ஒரு கவனிப்பு அல்லது இன்னும் ஒரு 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 விதமான வேறு பார்வை ஒன்று கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலே ஏனைய படைப்பாளிகள் உங்களுடைய நாவல்களை வேறு வடிவங்களுக்கு எடுத்துச் செல்வதற்கு, அது திரைப்படமாக இருக்கலாம் அல்லது நாடக வடிவாக இருக்கலாம் அல்லது வேறு தளங்களுக்கு எடுத்துச் செல்வதற்காக தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
இது வந்து பலரும் கேட்கிற ஒன்றுதான். இந்த கேள்வியை பலரும் கேட்கிற ஒன்றுதான். அக்கறை உள்ள, அதாவது சமூக அக்கறை கொண்ட அனைவரும் வந்து இதை கேட்கிற ஒன்றுதான். அதுக்கு காரணம், இந்த சமூகம் வந்து வாசிக்கும் சமூகமாக இருந்து அது மெல்லன கேட்கும் சமூகமாக, பார்க்கும் சமூகமாக மாறிட்டு இந்த வாசிப்பவர்கள் அரிதாகிவிட்டன. ஆனாலும் வாசிக்கிறதுல இருந்துதான் சிந்தனை துவங்குது. அதனால ஒப்பீனியன் மேக்கர்ஸை வந்து நாங்கள் அந்த அவர்களுடைய ஒப்பீனியன்ல இருந்துதான் இந்த சமூகத்துடைய கருத்துருவாக்கம் நிகழ்கிறது என்ற வகையில இப்பவும் வாசிப்பு முக்கியம். ஆனா ஒரு ஜனரஞ்சகப்படுத்துறதுக்கு இன்றைய காட்சி ஊடகம் அல்லது கேட்கும் ஊடகம், வானொலி போன்ற கேட்கும் ஊடகம் வந்து மிக முக்கியமாக இருக்கின்றது உண்மை. பலரும் வந்து இதை கேட்டிருக்கணும். ஆனா இங்க உள்ள பிரச்சனை என்னன்னா, சினிமான்றது தொழில்நுட்ப கலை. தொழில்நுட்ப கலை என்று வந்துட்டா அது ஒரு பணம் சார்ந்த கலை. அந்த பெரும் பணத்தை வந்து யாரு போடுறது?
இதுதான் கேள்வி. ஆனா நாங்கள் வந்து அதை எழுதும் போது அதை எங்களுடைய முயற்சியாக அந்த முன்வைக்கிறதுக்காக எழுதுறோம். ஆனா இதை மக்கள் மயப்படுத்தி வெகுஜனமயப்படுத்துறதுக்கு இவ்வாறான ஊடகம் தேவை என்றால் இங்க ஒரு கேள்வி வருது. அந்த தொழில்நுட்ப கலையை, சினிமான்ற தொழில்நுட்ப கலையை பயன்படுத்துறதுக்கு பணம் ஒரு அடிப்படையாக வந்துடுது. பணம் அடிப்படையாக வந்துட்டால் நாங்கள் எல்லாம் எங்கள் போன்றவர்களால் அதுல முயற்சிக்க முடியாத ஒரு கட்டம் வருது. ஆனா இது ஏற்கனவே இதுல ஆர்வம் கொண்டு கேட்கிறது, இதுல பணம் பார்க்கலாம் என்று ஆர்வம் கொண்டு கேட்கிற தரப்பு என்கிட்ட நிறைய கேட்டிருக்கு. என்னுடைய நாவல்களுடைய உரிமைகளை கேட்டிருக்கேன். நான் அங்க எங்க வருதுன்னு சொன்னா, அப்படி உரிமையை வாங்குற ஆட்கள் தாங்கள் ஒரு சினிமாவாக ஆக்கும் போது எப்படி ஆக்குவார்கள் எனக்கு தெரியாது. ஆனா எங்களுடைய சமூகம் எப்படி புரிஞ்சு கொள்ளும் என்று சொன்னா, இது கவிகளுடைய நாவல் இப்படித்தான் வந்திருக்கின்ற மாதிரி புரிஞ்சு கொள்ளும். அப்ப நாங்கள் எங்களுக்கு செக்யூர் இல்லை எழுத்தாளருக்கு உரிமையை வாங்குறவர் அது சினிமாவாக வேறு வடிவத்துல வைக்கும் போது எப்படி வைப்பாருன்னு எங்களுக்கு தெரியாது. அப்ப இதுக்கு நாங்கள் பயப்பட வேண்டிய அச்சப்பட வேண்டியும் இருக்குன்னா மேனிப்புலேஷன் நடந்துரும் மட்டும் பயப்பட வேண்டி இருக்கு. இருந்தாலும் கூட ஒரு நற்செய்தியாக ஒன்று சொல்ல முடியும், நான் தொடர்ந்து முயற்சித்தான் வாரன். மிக விரைவில் ஒரு சினிமா இதாக கொண்டு வாரதுக்கு, ஒரு சினிமா வடிவில கொண்டு வாரதுக்கான அத்தனை முயற்சியையும் எடுத்திருக்கிறேன். விரைவில் அது நடக்கும் என்று நம்புவோம்.
நிச்சயமாக அது நடைபெற வேண்டும் குணா. ஏனென்றால் நீங்கள் சொன்னது போல பெரும்பாலானவர்களை இந்த கதைகள் சென்றடைய வேண்டும், அல்லது நீங்கள் சொன்னது போன்ற இந்த அனுபவங்கள் அறிவூட்டப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ வெவ்வேறு கலை வடிவங்களை நோக்கி நாங்கள் நகர வேண்டிய ஒரு சூழல் இப்போது தோன்றியிருக்கிறது. குறிப்பாக இது ஒரு டிக்டாக் யுகமாக எல்லாவற்றையும் விரைவாக கடந்து செல்கின்ற காட்சி ஊடகங்கள் ஊடாக பார்த்துவிட்டு போகின்ற ஒரு உலகம் இப்போது உருவாகி இருக்கின்ற நிலையிலே எங்கள் கதைகள் தொடர்ந்தும் பேசப்பட வேண்டுமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் இது முக்கியமானது. அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தையும் தொட்டுவிட்டு நாங்கள் இந்த நேர்காணலை நிறைவு செய்யலாம் என்று நம்புகிறேன். இந்த கதைகள் அல்லது உங்களுடைய அறிவுசார் இந்த முயற்சிகள் மொழி மாற்றப்படுவது என்பது மிக மிக இன்றியமையாதது. அதாவது எங்கள் கதைகள் எங்களுக்கு தெரிவது போல ஏனைய சமூகங்களுக்கு, குறிப்பாக சகோதர இனங்களுக்கு அல்லது இங்கு இருக்கக்கூடிய மாற்றின சமூகங்களுக்கும் அது தெரிய வேண்டும். தமிழர்களுடைய பாடுகள் எப்படியாக இருந்தன, அவர்களுடைய யுத்தகால வாழ்க்கை எப்படியாக இருந்தது, யுத்தத்தின் பின்னரான வாழ்க்கை எப்படி இருந்தது, யுத்தத்தின் போது அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், யுத்தத்தை எப்படி எதிர்கொண்டார்கள், இப்படியான கதைகள் எழுதப்படுவது குறைவு. அப்படி எழுதப்படுகின்ற கதைகள் நிச்சயமாக மொழிமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு பலரிடமும் இருக்கிறது. உங்களின் முயற்சிகளும் சில அதில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இதை முழுமைப்படுத்துவதற்கு அல்லது உங்களுடைய எழுத்துக்களை பல்வேறு தளங்களுக்கு கொண்டு செல்வதற்கு எவ்வாறான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன அல்லது எவ்வாறான சவால்கள் எதிர்கொள்ளப்படுகின்றன?
ஆம், இது உண்மையிலேயே மொழி மாற்றம் செய்யப்பட வேணும்ன்றது உண்மை. என்றால் எங்களுடைய விவகாரம், எங்களுடைய விஷயம் வந்து ஏனைய இனத்தவர்கள், மொழி சார்ந்தவர்கள், முக்கியமாக எங்களோடு அல்லது நாங்கள் அரசியல் செய்ய வேண்டிய தரப்புகள் வாசிக்கக்கூடிய மாதிரி இதை மாற்ற வேண்டியது உண்மை. இது எங்கள் சமூகத்துல புரிஞ்சு கொள்ள முடியாத ஆட்கள் இதை கதைகளாக பார்த்துடுற ஒரு போக்கு இருக்குது. அப்படி இல்லை. உலகத்துல உலகத்துல உள்ள வரலாறுகள் படைக்கப்பட்டதெல்லாம் இதிகாசத்துல தான் நாங்க படிக்கிறோம், இலக்கியத்துல தான் படிக்கிறோம். அந்த இலக்கியத்துக்கு நிகராக இன்னொரு அறிவு சார்ந்த தர்க்கபூர்வமான நூல்கள் எழுதப்பட்டு தான் இருக்கு. ஆனா அது காலத்தால நிலைக்கிறது இல்லை. காலத்தால நிலைக்கிறது வந்து ஜனரஞ்ச ரீதியாக வைக்கப்பட்ட கல வடிவங்கள் மட்டும்தான் எங்களுக்கு காலம் கடந்து ஆயிரங்கள் காலங்கள் கடந்து நிற்குது. அதனாலதான் அதுல வைக்கிறோம். அப்ப எங்களுடைய கொண்டு போய் மொழி மாற்றம் செய்தால் மட்டும்தான் அங்கு அது நிலைக்கும், சமகாலத்தினுடைய அரசியல் தாக்கத்தையும் தரும். இதுல நான் நீங்க கேட்ட மாதிரி எதிர்கொள்ற சவால் என்றால் ரெண்டு விதமான சவால் இருக்கு. ஒன்று, இது ஒரு பணம் சார்ந்த விஷயமாக இருக்குது, இதை செய்விக்கிறது. ரெண்டாவது, இதுக்கான அரசியல் தடைகள் வந்து விதிக்கப்படுது. உதாரணத்துக்கு போரின் பிறகான இந்த யுத்த கைதிகளை முன்வச்சு எழுதின நாவல் விடமேறிய கனவு தமிழ் உலகத்துல மிகப்பெரிய ஒரு உலுப்பின ஒரு நாவல். அந்த நாவலை வந்து நாங்கள் மொழிபெயர்த்தோம், ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தோம். ஒரு சிலர் உதவினார்கள், அதை மொழிபெயர்த்தோம். அதை மொழிபெயர்த்து உலகத்தினுடைய சில முன்னணி பதிப்பாளர்களிடம் கொண்டு போது கொண்டு போய் 6 மாசம் 1 வருஷம் பதிலே சொல்லாமல் கேட்டு வாங்குவார்கள், பதிலே சொல்லாமல் வச்சிருப்பார்கள். அப்படி நாங்கள் 2-3 சில பிரபலமான உலக பதிப்பாளர்களை அணுகும் போது அவர்கள் கடைசியாக கைவிடுறதுக்கான காரணம் அதனுடைய அரசியல் தான். அவர்கள் பிறகு வெளிப்படையாகவே சொல்வார்கள், இந்த அரசியலை நாங்கள் பதிப்பு செய்ய முடியாதன். அப்ப எங்கட சமூகம் வந்து இலக்கியத்தினுடைய தாக்கத்தை புரிஞ்சு கொள்ளாது, அல்லது அதில் இருக்கிறவர்கள் அதை சரியா விளங்கிக் கொள்ள மாட்டோம். ஆனா நாங்கள் முயற்சிக்கின்ற போது உலகத்தினுடைய முன்னணி பதிப்பகங்கள் அந்த லிட்ரேச்சர் குவாலிட்டியில அவர்கள் ஈர்க்கப்பட்டாலும், ஆனா கடைசியாக அவர்கள் சொல்ற பதில் இந்த அரசியலை நாங்க பதிப்பு செய்ய முடியாது. அதுபோல எங்களுக்கு சினிமாவிலே நடந்திருக்கு. அதாவது ஆங்கில மொழி மூலமான சில பிரபல சினிமா இங்க மேற்கில் இண்டஸ்ட்ரிகளை அணுகும் போது மிக இயல்பாக கிடைத்த பதில் வந்து இல்லை, இந்த பொலிட்டிக்ஸ் நாங்கள் எடுக்க மாட்டோம். இதுதான் எங்களுக்குள்ள அந்த அந்த நெருக்கடி.
நிச்சயமாக இந்த நெருக்கடி நீங்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய படைப்புகளுக்கான ஒரு தளம், ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு தளம் திறக்கப்பட வேண்டும். அது உங்களை போன்ற படைப்பாளிகளுடைய படைப்புகளை வெளியிடுவது, மொழிமாற்றம் செய்வது, அதனை வெவ்வேறு வடிவங்களுக்கு கொண்டு செல்வது, இவற்றிற்கான ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட வேண்டும். ஏனென்றால் தமிழர்களை பொறுத்தவரையிலே அதுதான் மிகப்பெரிய காலத்தின் தேவையாக இருக்கிறது. எதிர்கால சந்ததியும் தன்னுடைய இருப்பை தொலைத்து விடாமல், தன்னுடைய தொன்மையினை தவறவிட்டு விடாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த இலக்கியங்கள் காலகாலத்திற்கும் நின்று நிலைக்கக்கூடியவாறு படைக்கப்பட வேண்டும். அது இனிய சமூகங்களையும் சென்று சேர வேண்டும். அந்த முயற்சி விரைவில் தொடங்கப்பட வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடு நாங்கள் இந்த உரையாடலை நிறைவு செய்து கொள்கிறோம். குணா கவியழகனை நீங்கள் சந்திக்க விரும்பினால் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி மாலை 3 மணிக்கு Agincourt Recreation Centre, Midland and Sheppard சந்திப்பில் இருக்கின்ற ஏஜின் கோர்ட் ரிக்ரியேஷன் சென்டர் 31 கிளான் வாட்ஃபோர்ட் டிரைவிலே குணா கவியழகனுடனான சந்திப்பு ஒன்று இடம்பெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் நிச்சயமாக நீங்களும் கலந்து கொண்டு அவரோடு உரையாடலாம். அவருடைய இன்னும் பெரிய கதைகளை, நீண்ட கதைகளை, உரையாடலை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குணா, உங்களுடைய எழுத்து பயணம் சிறப்பதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நேரத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ரமணனுக்கும் மற்றும் வானொலி நேயர்களுக்கும் நன்றியும் மகிழ்ச்சியும்.
நன்றி. குணா கவியழகன் அவர்களுடனான ஒரு உரையாடல் கேட்டோம். ஈஸ்ட் எஃப்எம் தமிழ் 102.7.